அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறாம் வகுப்புக்குரிய கணக்கு, இரண்டாம் பருவம், வகுபடும் தன்மையை பற்றிக்க ஒரு விதிகளும் அதோடைய எடுத்துக்காட்டும் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த இப்போ பார்க்க போகிற கணக்கு 11ஆல் வகுபடும் தன்மை, அதனுடைய விதி என்ன, எடுத்துக்காட்டு கணக்கு மூலமாக அதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், 11ஆல் வகுபடும் தன்மைனா என்ன செய்யணும்? கொடுக்கப்பட்ட நம்பரை, அதாவது ஒன்று விட்ட, அதாவது ஒன்று விட்டு ஒன்று இலக்கங்களின் கூடுதல், அப்போ இரண்டையும் சேர்த்து அதுக்குரிய வேறுபாடு, ஒன்று விட்ட இலக்கங்களின் கூடுதல்களின் வேறுபாடு. அதாவது ஒன்று விட்டு இருக்கிற எண்களை வந்து கூட்டிக்கணும். அதே மாதிரி இன்னொரு ஆல்டர்னேட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் கூட்டிக்கணும். ரெண்டையும் கூட்டி ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு ஜீரோவாக இருக்கலாம், அல்லது 11ஆல் அந்த நம்பர் வகுபடுவதாக இருந்தால் அந்த எண், கொடுக்கப்பட்ட எண் 11ஆல் வகுபடும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு பார்க்க போகிறோம். இப்போ கொடுக்கப்பட்ட நம்பர் என்ன? 2,56,795. இப்போ இது ஒன்று விட்ட இலக்கங்களின் கூடுதல். அப்போ ஒன்று விட்ட இலக்கங்கள்லாம் என்னது? இது, இந்த இது. அப்போ ரெண்டு என்னென்ன கூட்ட போகிறோம் பாருங்க. இந்த ஒன்று விட்ட அப்படின்னா இது. அப்போ இங்கே என்ன வரும் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 7, அப்புறம் இங்கே 5. இது ரெண்டையும் கூட்டி நம்ம என்ன பண்ணுறோம்? கழிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், 2 ப்ளஸ் அடுத்து என்ன 6 இருக்குது, ப்ளஸ் 9 ஈக்குவல் டு 9 6 5, 9 6 கூட்டினா 15, 15 2 17. அடுத்து இங்கே கீழே இருக்கிறது பாருங்கள், 5 ப்ளஸ் 7, 5 7 ப்ளஸ் 5, இது மூணையும் கூட்டுறோம், 10 17. இப்போ இவற்றினுடைய வேறுபாடு அப்போ மைனஸு 17 17 கழிச்சா 0. அப்போ தேர்ஃபோர் இந்த நம்பர் வந்து 2,56,795 எதால் வகுப்படுது? 11ஆல் வகுபடும், மீதியின்றி 11ஆல் வகுபடும். அப்போ என்ன விதியை பயன்படுத்தியிருக்கோம்? ஒன்றுவிட்ட எண்களினுடைய கூடுதலுடைய வேறுபாடு ஜீரோவாக இருக்கலாம், அல்லது 11ஆல் அது வகுபடுவதாக இருந்தால் அந்த எண் 11ஆல் வகுபடும். புரிஞ்சுங்களா?